Taste Daily.
விஜயை விட ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டியை கையில் எடுத்துக்கொண்டு அந்த கட்சியை வளர்ப்பது அல்லது அந்த கட்சியால் நமக்கு பயனளிப்பது என்று தீர்மானிக்கக்கூடிய விஷயம் அதிமுக தான். ஐந்து முனை போட்டி எது சொல்றாரு? அதிமுக திமுக ரெண்டு. அடுத்து
பாஜக, நாம் தமிழர், தவெக சொல்றாங்க.
எப்படி நீங்க வந்து நேரடிக்கு திமுக எதிரின்னு சொல்லி பிரகடனப்படுத்தி கொண்டு எங்களுக்கும் திமுகன்னு சொன்னீங்க. இப்போ மட்டும் ஐந்து முனை போட்டி எப்படி வருது? நாம் தமிழர் எப்படி கட்சி சேர்த்துக்கிட்டீங்க நீங்க? அண்ணாமலை லண்டனுக்கு போய் வந்த பிறகு அதிமுக பற்றி விமர்சிக்காமல் அடக்கி வாசிக்கிற இந்த சூழல், டிடி தினகரனை வைத்துக்கொண்டு பாஜகவின் ஆசை வெளிப்படுத்திய அந்த பின்னணியில் இருந்த தலைவர்கள் யார்? அம்பேத்கரை பற்றி அமித்ஷா இப்படி பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லக்கூட முடியலைங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றார், எங்களை பார்த்து கத்தி கலாட்டா செய்கிற எதிர்கட்சி தலைவர் கீச்சு குரலில் கூட மத்திய அரசை பார்த்து கண்டிக்க பயப்படுகிறார்.
முதல்வருடைய எக்ஸ் வலைதளத்துல பதிவிட்டதுல அமித்ஷான்ற பேரே இடம்பெறல. திமுகவுக்கு எதிராக பேசுபவர்களுக்கு வெறுவாய்க்கு அவல் கொடுத்த மாதிரி தான். ஏன் அமித்ஷான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு பயமா அப்படின்னு?
இல்ல முதலமைச்சரும் சொல்ல பயந்தார், ஸ்டாலினுக்கும் பயம் இருந்தது. திமுகவுடைய தவறுகளை தட்டி கேட்க வேண்டிய ஒரே இயக்கம் அதிமுக. மக்களுக்கு என்று எதிர்பார்ப்பு. ஒரு கட்சி வந்து ஒரு கட்சி ஏகபோகமாக இருக்கக்கூடாதுங்க. ஒரு கட்சி கேள்வி கேட்கிற இயக்கமாக இன்னொரு இயக்கம் இருக்க வேண்டும். அது அதிமுக இருக்கணும், பாஜக இருக்கக்கூடாது.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு kubendran அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அண்ணாமலை அவர் வந்து சமீபத்தில் பேட்டி கொடுக்கும்போது தமிழ்நாட்டில் ஐந்து முனை போட்டி இருபத்தாறில் வரும் பொழுது கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளின் கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தார். ஸோ அவருடைய அந்த ஸ்பீச் எதெல்லாம் மனசுல வச்சு அவர் அந்த சொல்லிட்டு இருக்கிறார், அவருடைய கால்குலேஷன் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தின உங்களோட கருத்துக்களும் உங்களோட கால்குலேஷன்ஸ் எப்படி?
ஐந்து முனை போட்டின்னு எது சொல்றாரு? அதிமுக திமுக ரெண்டு.
ஆமாம், பாஜக, நாம் தமிழர், தவெக சொல்றாரு.
அடுத்து எப்படி ஏங்க நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் இதே அண்ணாமலை எத்தனை முனை போட்டின்னு சொன்னாரு? இதை கூகுளில் போடுங்க, எத்தனை முனை போட்டின்னு சொன்னாரு?
திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் சொன்னாரு.
அப்போ அதிமுக கணக்கில் இல்லை, நாம் தமிழர் கணக்கில் இல்லை.
ம்
அப்போ நீங்க ஒரு பேட்டி கொடுத்தால் அது ஒரு கணக்கு முன்னாடி, இப்போ ஒரு கொடுத்தா இது ஒரு கணக்கு பின்னாடி.
இல்ல, அது திமுகவுக்கு எதிரி நாங்கள் தான், ஆஹ் இரண்டாவது இடத்தில் முக்கிய அதிமுகவை விட நாங்கள் தான் இருக்கிறோம்னு மேற்கோள் காட்டுறதுக்காக சொன்ன ஒரு வார்த்தையா பார்க்கலாம் அது.
அதாங்க, நீங்க நீங்க வந்து நேரடிக்கு திமுக எதிரின்னு சொல்லி பிரகடனப்படுத்தி கொண்டு எங்களுக்கும் திமுகன்னு சொன்னீங்க.
ம்
இப்போ மட்டும் ஐந்து முனை போட்டி எப்படி வருது? நாம் தமிழர் எப்படி கட்சி சேர்த்துக்கிட்டீங்க நீங்க?
ம்
நேற்று நாம் தமிழர் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு கோயம்புத்தூர்ல, கடுமையாக பேசியிருக்கார் சீமான. ரெண்டு பேரும் போன வாரம் அன்பு மழை பொழிந்து கொண்டார்கள்.
ம்
அன்பு தம்பின்னு அவர் சொன்னார், அண்ணன் சொல்றது நியாயம் இருக்கலாம் சொன்னார். நேற்று எப்படி ஓட்டு பிச்சைன்னு என்ன வார்த்தைலாம் பயன்படுத்தினார் பார்த்தீங்களா? நேற்று அந்த கருப்பு தின பேரணியில்.
ஆமா ஆமா.
அப்புறம் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் அரசியல் சூழல் மாறும். அதனால் நீங்கள் வரிக்கு வரியெல்லாம் தேடி கண்டுபிடிக்க முடியாது. அண்ணாமலை சொல்கிறது வந்து ஆசை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐந்து முனை போட்டி என்பது ஆசை. இந்த சொல்ல வேண்டியதானே, கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி, ஐந்து முனை போட்டி கூட்டணி ஆட்சி. யாருடன் கூட்டணி ஆட்சி?
இல்ல, ஐந்து முனை போட்டி கள நிலவரமாகவும், ஆனா ஆசையாக அவர் சொன்னது பாஜக கூட்டணியில் பாஜக கூட்டணி ஆட்சியை அமைக்கும் அப்படின்றது ஆசை அப்படின்னு சொன்னார்.
கூட்டணி ஆட்சி. கூட்டணி யார் கூட? நீங்க வெறும் பாஜக பாமக ரெண்டு பேரும் மட்டும் கூட்டணியாக இருந்து போட்டியிட்டு ஆட்சி பிடிப்பீங்களா? யாரும் கேட்டாங்களா? மீடியா கேட்கவே இல்லையே.
இல்ல, இருபத்தாறு நெருங்கும் போது அதற்குரிய நகர்வுகள்லாம் நடக்கும் இல்லைங்க சார்.
அதுதான் அப்போ இரு இன்னும் பதினாலு மாதம் இருக்கு. இவர் சொல்கிற கணக்குகள் எப்படி போகும், எப்படி வரும், விஜய் யாருடன் கூட்டணி வைக்க போகிறார், தனியாக நிற்க போகிறாரா, நாம் தமிழர் தனியாக நிற்க போகிறாரா, அதெல்லாம் பார்ப்போமே, அப்போ பார்ப்போமே. டூ ஏர்லி இப்போ சொல்கிறேன்.
அதே ஸ்பீச்ல தாவேக்காவோடும் அதிமுகவோடும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அதை அப்படியே சொல்லுவார். ஆனால் அவருக்காக டிடிவி தினகரன் சொன்ன வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்களா? டெல்லி போயிட்டு வந்த பிறகு டிசம்பர் பன்னெண்டு பதிமூணு டெல்லியில் இருக்கார் டிடிவி தினகரன்.
பாஜகவோடு
அப்போது அதிமுக என்ற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் அதிமுக அழிந்து விடும். மீண்டும் அவர் ஒரு வார்த்தை சொல்றார், பாஜக அதிமுக தங்கள் கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறதுங்கிறார். யாருடைய வார்த்தையை, யாருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு டிடிவி இப்படி சொன்னார்? டெல்லி போயிட்டு வந்த பிறகு கொடுக்குற பேட்டிங்க சும்மா சாதாரணமாக கடந்து போக முடியாது.
ம்
அப்போ டிடிவி தினகரனை வைத்துக்கொண்டு பாஜகவின் ஆசை வெளிப்படுத்திய அந்த பின்னணியில் இருந்த தலைவர்கள் யார்? அண்ணாமலை சொல்லலாம். அண்ணாமலை டக்குன்னு இப்படி வருவார், அதிமுக கூட்டணி இல்லைம்பாரு, விஜயோட கூட்டணி இல்லைம்பாரு, அவரு இப்போ சொல்லலாம்.
ம்
அதுக்கு ஒரு நாள் முன்பாக என்ன சொன்னார்? அதே கேள்விக்கு காலமும் சூழலும் தீர்மானிக்கும், தேசிய தலைமை தீர்மானிக்கும்.
ஆமா.
மறுநாள் ஏன் அப்படி சொன்னார்? இல்லைன்னு சொன்னார்.
ம்
நீங்கள் தான் கேட்கணும்.
நான்லாம் வந்து அண்ணாமலை ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறதில்ல, கேள்வி கேட்குற இடத்துல நாங்கள் போகிறதில்ல, வாய்ப்பு இல்லை. பத்திரிக்கையாளர் நீங்கள்லாம் போய் கேட்கணும், சார் நேற்று இப்படி சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி சொல்கிறீங்க, இது பதில் ஏன் நேற்றே சொல்லணும்னு கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் வந்திருக்கும்.
இப்போ அந்த டிடிவி தினகரன் சொன்ன அந்த பாயிண்ட், அதுல நடக்கிற அந்த நடக்க போற நிகழ்வுகள், அதை நோக்கி நகர்வுகள் ஆரம்பிச்சிருச்சுன்னு பாக்குறீங்களா? அதிமுகவை நோக்கி பாஜகவினுடைய தூண்டில் அல்லது நகர்வுகள், அல்ல அவங்களுக்கான மெசேஜ்கள் இந்த மாதிரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிவித்து விட்டார்.
ஆமா.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அறிவித்தார், இப்போ அஞ்சாறு முறை அறிவிச்சிட்டார். ஆனால் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் எப்படி யூகிக்கிறோம்னா, டிடிவி தினகரன் சொன்ன வார்த்தை, அண்ணாமலை லண்டனுக்கு போய் வந்த பிறகு அதிமுக பற்றி விமர்சிக்காமல் அடக்கி வாசிக்கிற இந்த சூழல், இது ரெண்டையும் வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
ம்
நீங்க சொல்லுங்க.
ம்
பொதுக்குழுல சொன்ன பிறகு ஆர்ப்பரிக்கல, ரகலை பண்ணல, அடக்கி வாசிக்கிறார். பாஜக போய் டெல்லி தலைவர்களை சந்தித்து வந்து விட்ட பிறகு டிடிவி தினகரன் இப்படி சொல்கிறார். நீங்க என்ன நினைப்பீங்க?
அந்த டைம்ல இப்போ பாஜக டெல்லி தலைமை வந்து அதிமுக பத்தி எதுவும் பேசாதீங்க, நகர்வுகள் இருக்கலாம் அப்படின்னு ஒரு அவருக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதன்படி நடக்கிறாரு.
அதுதான் நடந்திருக்கும்.
ம் ம்
நான் அப்படிதான் யூகிக்கிறேன். முதல்ல வந்து டைரக்டா பாஜகவே இந்த கருத்தை வெளிப்படுத்தாமல் டிடிவி தினகரன் மூலியமாக பாஜக இப்படி விரும்புகிறது என்ற வார்த்தையை ஒரு அதிமுகவுடைய கட்சியில் கா காலங்காலமாக கோலோச்சிய பொருளாளராக இருந்த எம்பியாக இருந்த தனியாக கட்சி வச்சிருக்காரு. ஆனால் சொல்ல வைக்கிறாங்க பாருங்க, அதுதான் டாக்டிக்ஸ், இதுதான் அரசியல்.
ம்
ஸோ இது வந்து இப்படி ஜனவரி இப்படியே தொடங்கி போய் ஆகஸ்ட் செப்டம்பரில் இதற்கான சூழல்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம் ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியினுடைய தற்போதைய நிலைப்பாடு, அவர் என்ன இருந்தாலும் பிடிவாதமா இருக்கிறார் அப்படின்ற போது அதை தாண்டி பாஜகவை நோக்கி நகர்வதற்கான அழுத்தங்கள் உள்ளிருந்து இருக்கிறதாக பார்க்கிறீங்களா?
கட்சிக்குள்ளே இருக்குது. நான் என்ன கேட்குறேன், இப்போ அம்பேத்கரை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்குறாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அம்பேத்கரை பற்றி இப்படி பேசியிருக்கிறார், உங்கள் கருத்து என்னன்னு. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொன்ன கருத்துங்கிறார். அது எப்படி ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் கருத்தாகும்?
ம்
நீங்கள் எதுனா சொன்னால் நாளைக்கு அவர் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் தலித் மக்களுடைய வாக்கு வங்கி எத்தனை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் அமித்ஷாவை பார்த்து கண்டிக்க கூட முடியாமல் இவ்வளோ அமைதி காப்பது எக்கச்சக்கமாக மாட்டிக்கிட்டாருன்னு சொல்ல வரல.
ம்
நேற்று ஈரோடு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார், எங்களை பார்த்து கத்தி கலாட்டா செய்கிற எதிர்கட்சி தலைவர் கீச்சு குரலில் கூட மத்திய அரசை பார்த்து கண்டிக்க பயப்படுகிறாருங்கிறார்.
ம்
இது ரீச் ஆகுமா ஆகாதா? இது மக்கள்கிட்ட போகுமா போகாதா?
ம்
நீங்கள் அமித்ஷா வந்து இப்படி பேசி தப்பு.
அவர் திருத்தி வெளியிட்டதாக சொல்கிறார்கள். உண்மை எதுவாக இருந்தாலும் அம்பேத்கரை பற்றி அமித்ஷா இப்படி பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லக்கூட முடியலைங்க.
அங்க இல்ல,
பாஜகவை பற்றி எதிர்த்து கூட விமர்சிக்க முடியாத ஒரு தலைவர் நாளைக்கு பாஜக கூட்டணி வைக்க மாட்டார்ன்றதுக்கு மட்டும் என்ன உத்தரவாதம்?
இந்த இடத்துல ஒரு டவுட் சார். இப்போ அந்த அம்பேத்கர் விவகாரம் பத்தின முதல்வருடைய முதல் கருத்தாக அந்த எக்ஸ் வலைதளத்துல பதிவிட்டதுல அமித்ஷான்ற பேரே இடம்பெறல. அதையும் ஆக்சுவலி அதுவும் ஒரு பக்கம் கவனிக்கப்பட்டு அதை முத திமுகவுக்கு எதிராக பேசுபவர்களுக்கு வெறுவாய்க்கு அவல் கொடுத்த மாதிரி தான் அது. ஏன் அமித்ஷான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு பயமா அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை, முதலமைச்சர் சொல் நியாயமான கேள்வி.
ம்
முதலமைச்சரும் சொல்ல பயந்தார், ஸ்டாலினுக்கும் பயம் இருந்தது. ஆனால் திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு. யாருக்கு? இந்த விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு திமுக ஆர்ப்பாட்டம் செய்தது. அது மட்டுமல்ல, துணை முதலமைச்சர் உதயநிதி என்ன வார்த்தை விட்டார்? அமித்ஷா பேரை சொன்னது மட்டும் இல்லாம,
டூரிஸ்ட் கைடுன்னாரு.
இது எவ்வளவு பெரிய போல்டு ஸ்டேட்மெண்ட்டு,
ம்
நீ வேணா டூரிஸ்ட் கைடா இருந்துக்கப்பா, எங்களுக்கு நீ வேணான்னு சொன்னது எவ்வளவு பெரிய வார்த்தைங்க. யோசித்து பாருங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லவில்லை, பயந்து விட்டார், உண்மை. அந்த கட்சியினுடைய அடுத்த பிரதிநிதி, அடுத்த தலைவர் எப்படி என்ன மாதிரி வார்த்தையை விட்டுருக்காரு? நீங்க குறைந்தபட்சம் உங்க கருத்தை ஒரு கட்சி தலைவராக நீங்க சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது நீங்க நழுவி ஓடுறீங்க. அதுதான் என்னுடைய கேள்வி. உங்க இடத்துல, இந்த இடத்துல நீங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்களா இல்லையா?
ஓகே. இப்போ இங்கே அதிமுகக்குள்ள பாஜகவை நோக்கி நகரணும் அப்படின்ற ஒரு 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 கருத்தாக இருக்கும் பொழுது அது வேண்டான்னு இபிஎஸ் இருக்கும் பொழுது இந்த இடத்துல அடுத்த இன்னொரு ஆப்ஷனா அப்போ அதிமுகவுக்கு ஒரு பலம் சேர்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்போ அந் அந்த இடத்துல விஜயை நோக்கின விஜயை நோக்கி அந்த பார்வை திரும்புது அதிமுகவுக்கு. அதுல எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் தென்படுது?
இல்லை, விஜய் வந்து இங்க வருவாரா வரமாட்டாரா என்ன பேரம் நமக்கு தெரியாது. விஜயை விட ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டியை கையில் எடுத்துக்கொண்டு அந்த கட்சியை வளர்ப்பது அல்லது அந்த கட்சியால் நமக்கு பயனளிப்பது என்று தீர்மானிக்கக்கூடிய விஷயம் அதிமுக தான்.
ம்
அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கு நெருக்கத்தில் பண்ணுவாங்க. ரெண்டு கட்சியும் வந்து சர்வே எடுப்பாங்க. அந்த சர்வேல விஜய்க்கு ஒரு பத்து சதவீதத்தை விட கூடுதலாக வாக்கு கிடைக்கும் என்றால் அதிமுக விஜய் பக்கம் நிச்சயம் போகும். ஆனால் விஜய் அழைத்து நமக்கு பயனில்லை என்ற தகவல் வந்துவிட்டால் நிச்சயமாக விஜய் பக்கம் போக மாட்டார்கள். அப்போது அதிமுக ஒரு ஆப்ஷனே இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சி அங்கிருந்து வரும்னு பார்த்தா வர மாதிரி தெரியல. திமுக கூட்டணி உடையாத பட்சத்தில் அதிமுக இருக்கிற ஒரே வாய்ப்பு பாஜக, பாமக, ஏற்கனவே இருக்கிற தேமுதிக, புதிய தமிழகம், இன்ன பிற கட்சிகள்.
ம்
நீங்கள் இந்த கட்சி வைத்துக் கொண்டு தான் வந்து திமுக வீழ்த்த முடியும், வேறு வழி இல்லை.
ம்
கண்டிப்பாக இந்த கூட்டணியை திமுகவை ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய கூட்டணியாகத்தான் நான் பார்க்கிறேன். நீங்கள் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது திமுகவுக்கு, அதை பயன்படுத்துகிற விதம் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ன செய்யணும்? இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ தான் சொல்லியிருக்காரு அறிவு முதலமைச்சர் ஊர் ஊரா ஆய்வு கூட்டம்னு போயிட்டு இருக்காருங்க.
ம்
இருநூறு இடங்களை பிடிப்போம்னு சொல்ற கட்சி போயிட்டு இருக்கு. அப்போ நீங்க அதிமுக இதை விட வேகமாக களமாடணும்.
ஜனவரி ஜனவரியில போறதா சொல்லியிருக்கிறாரு சுற்றுப்பயணம்.
முன்னாடியே போயிருக்கணும். இன்னும் இன்னும் நீங்க எந்த அளவுக்கு வேகமாக அரசியல் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அறுவடை சுலபம். நீங்க வந்து நிலத்தை வச்சுட்டு நான் அப்போ பயிர் பண்ணிக்கிறேன், எப்போ அறுவடை பண்ண போறீங்க? நீங்கள் முதல்ல வந்து அந்த மண் எப்படி இருக்குது, மண் பலவீனமாக இருக்குது, மண் வந்து ஏறு உழுது உரம் போட்டு அந்த மண்ணை தயார்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. அந்த மண் வந்து தொடர்ந்து பத்து முறை தோல்வியடைந்த மண்ணாக இருக்குன்னு விமர்சனம் இருக்குது.
ம்
அந்த பத்து முறை தோல்வியடைந்த மண்ணை பண்படுத்தக்கூடிய வித்தைகள் என்ன? அதுக்கு நீங்கள் வேர்வை சிந்த வேண்டும், ரோட்டில் அலையணும்.
ஓகே.
ஒரு லீ வயசாகி போச்சு, கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் வந்து கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது. உங்கள் கையில் சின்னம் இருந்தும் உங்கள் கட்சி வந்து ஏழு இடத்துல டெபாசிட் போகுது, பதிமூணு இடங்களில் வந்து மூன்றாம் இடத்து தள்ளப்படுகிறீர்கள். திமுகவுடைய பெரிய இயக்கம் அதிமுக. திமுகவுடைய தவறுகளை தட்டி கேட்க வேண்டிய ஒரே இயக்கம் அதிமுக. மக்களுக்கு வந்து எதிர்பார்ப்புங்கள. ஒரு கட்சி வந்து ஒரு கட்சி ஏகபோகமாக இருக்கக்கூடாதுங்க. ஒரு கட்சி கேள்வி கேட்கிற இயக்கமாக இன்னொரு இயக்கம் இருக்க வேண்டும். அது அதிமுக இருக்கணும், பாஜக இருக்கக்கூடாது.
ம்
ஒரு பத்திரிகையாளர் என்னுடைய கருத்து.
இல்ல, இங்க இருக்கிற ஒரு பாயிண்ட் சார், ஒரு அதிமுக அந்த வேலைகளை செய்கிறது, ஆனால் ஊடக வெளிச்சம் அதன் மீது இல்லை, அதனால் மக்களுக்கு போய் சேருவதில்லை. இந்த பாயிண்ட் நிஜம்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் கிடையாது.
ம்
எங்க ஊடக மக்கள்லாம் வந்து ஊடக வெளிச்சத்தை பார்த்து தான் ஓட்டு போடுறானா?
அது நியூஸ்ல எல்லாம் பெருசா வர்றதில்லை அப்படின்னு.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம இப்போ நீங்கள் என்னை பேட்டி அடிக்க நான் பதில் சொல்கிறேன்.
ம்
நீங்கள் ஒன்று ஒன்றும் வேண்டாம், ஒரு அஞ்சு நாள் ஒவ்வொரு மாவட்டமாக போவாங்க, மக்கள்கிட்ட கேளுங்க, பத்திரிகையாளர் கேட்காதீங்க. நீங்கள் இன்றைக்கி ட்ரெண்டு என்னன்னு இல்லை, இன்றைக்கி ட்ரெண்டை பற்றி கேளுங்க.
ம்
யாருன்னா ரியாக்ட் பண்ணிட்டோமே, பத்து பேரில் மூணு பேர் ரியாக்ட் பண்ண, ஏழு பேர் வந்து சப் சப்ஜெக்டே தெரியாதம்பாங்க.
ஓகே ஓகே
நம்ம தான் நினச்சிக்கிறோம் மீடியாக்கள் கட்டமைக்கிற அந்த விவாதங்கள், யூடியூப் விவாதங்கள், எக்ஸ் தளத்தில் பதியப்படுகிற அந்த கருத்துக்கள், இதெல்லாம் அப்படியே தமிழ்நாடு ஒன்றும் கிடையாது. இது ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இல்லை தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவ்வளோதான்.
ஓகே சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி கவனிக்கப்படுற ஒரு தேர்தலாக இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் மாறி இருக்கு. இப்போ அதுல வந்து ஒவ்வொரு கட்சி, அதாவது ஒவ்வொரு கட்சி கூட்டணிக்குள்ளேயும் ஒவ்வொரு வகையான நகர்வுகள் நக நகர்ந்துகிட்டு இருக்கு. திமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த தொகுதியை வந்து அடுத்து காங்கிரஸ்க்கு இல்லாம காங்கிரஸ் கொடுக்கணும் அப்படின்னு முதல்வர் நினைக்கிறார். பட் திமுகவே நின்று ஜெயிச்சு ஒரு பலத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி உதயநிதி தரப்பு அண்ட் சில அமைச்சர்கள் நினைக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு தகவல். இங்க அதிமுக போட்டியிடுமா போட்டியிடாதா, அப்படி போட்டியிட்டால் பாஜகவோட கூட்டணி இருக்கணும் அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய அழுத்தம் இருக்கிறது அப்படின்னு ஒரு கருத்து. தவெக இதற்கு தயாராகி வருகிறது, இருந்தாலும் அவர்கள் அதில் போட்டியிடுவார்களா அல்லது டைரக்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறே களம் இறங்குவார்களா அப்படின்றது. சீமான் அவரு அவருடைய போக்கு, இந்த மாதிரி பாஜக அவர்களுடைய நகர்வு அப்படின்றது இருக்கு. இதுல வந்து பாஜக கண்டிப்பாக இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜக பாயிண்ட் ஆஃப் வியூல ஒருவேளை அதிமுக கூட்டணி இல்லாமல் நின்று அங்க இரண்டாம் இடத்தை பிடித்து அதிமுகவை இன்னும் டம்ப் பண்ணுன்றது அவங்களோட அண்ணாமலையினுடைய ஒரு வியூவா இருக்கு அப்படிங்கிறது. இப்படி பல கட்சிகளை மையப்படுத்தி வியூஸ் இருக்கு.
இதுல ஈரோடு இடைத்தேர்தல் நோக்கி ஒவ்வொரு கட்சிகளினுடைய நகர்வுகள் எப்படி இருக்கிறதாக நீங்க நினைக்கிறீங்க?
என்னுடைய முதல் கட்ட கருத்து, என்னோட தனிப்பட்ட ஒரு kubendran என்ற ஒரு சக மனிதன், பத்திரிகையாளன் கூட பின்னாடி வச்சிடறான், இந்த தேர்தல் நடக்கவே கூடாது.
ம்.
இதுக்கு ஏதாவது தடை இருக்குமான்னு தெரியல, தடை போய் கேட்டு வெற்றி வருமான்னு தெரியல.
ஆறு மாதத்துக்குள்ள பண்ணணும்னு ஒரு விதி இருக்குல்ல.
ஆறு ஆறு மாதத்திற்குள் இருந்தால் தேர்தல் நடத்த வேண்டாம், ஆறு மாதத்திற்கு மேல் இருந்தால் தேர்தல் நடத்தணும், சட்டம் இருக்கு.
ம். ம்.
நான் இல்லைன்னு சொல்ல.
ம்.
ஒரு தொகுதியில் மூன்றாவது முறை ஒரு தேர்தல், நீங்கள் பொது தேர்தல்னா ஒரு இருபது கோடி முப்பது கோடி, இடைத்தேர்தல்னா இரநூறு கோடி, இன்னொரு இரநூறு கோடி. இந்த ஈரோடு கிழக்கு அந்த தொகுதியுடைய மக்கள் அது வேற, நான் இல்லைன்னு சொல்ல, எம்எல்ஏ இல்லாதனால உங்களுக்கு என்ன குறைய போகுது?
ம்.
என்ன குறைவு சொல்லுங்க? ஒன்றும் கிடையாது. இப்போ ஆளுங்கட்சி பார்த்துக்க போகிறாங்க. இந்த எலெக்ஷன் நடக்காமல் இருப்பதற்கு ஏதாவது வழிவகை இருந்தால் அது வந்து யாரா செஞ்சால் முதல்ல மகிழ்ச்சி. நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். திமுக ஆளுங்கட்சி கண்டிப்பாக வந்து அது காங்கிரஸுக்கு தான் தரும். ஏன்னா கூட்டணி தர்மம், தேர்தல் வேறு வரப்போகிறது.
ம்.
அதை தட்டி பறித்து தங்களுடைய பராக்கிரமத்தை எல்லாம் காட்டுவதற்கு திமுக தயாராக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, அதிமுக போட்டியிடுமா போட்டியிட, விக்கிரவாண்டியில் போட்டியிடலை, இந்த முறையும் போட்டியிடாமல் தவிர்க்க வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாவது, பாஜக அதிமுக போட்டியிடுகிற பட்சத்தில் அதுவும் போட்டியிட்டு அதிமுகவை முந்தி இரண்டாவது இடத்துக்கு பாஜக. இதுக்கு வந்து ஒரே பதில் சிரிப்பு தான். அது சிரிப்பு தாண்டி ஒன்றும் கிடையாது. இப்படி தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது எங்களுக்கும் திமுக தான் போட்டி. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், இங்கே ஆறு, அங்கே ஒரு மூணு, ஒம்பது தொகுதி ஜெயிப்புன்னு சொன்னவர் தான் அண்ணாமலை. அதனால் பாஜக அங்கே போட்டியிட்டு ரெண்டாவது இடம்லாம் வாய்ப்பே இல்லை அதிமுக போட்டியிடுகிற பட்சத்தில். மூணாவது, விஜய் கட்சி போட்டியிட போவதில்லை, வாய்ப்பே இல்லை. அவர் முதலே சொல்லிட்டார் ரெண்டாயிரத்தி இருபது
இல்ல, திமுகவை எதிர்த்து களமிறங்கிடணும், ஒரு ட்ரெய்லர் மாதிரி இதை பார்த்துடணும்னு ஏன் நினைக்க கூடாது?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க.
ம்.
அதான் நீங்கள் கேட்டீங்க, நான் பதில் சொல்கிறேனே.
Okay okay.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இலக்குன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் ஈரோடு கிழக்கில் போட்டிடுறாரு, நாலாயிரம் ஓட்டு தான் வாங்குறாரு.
ம்.
என்ன பண்ணுவாங்க விஜயா? விஜய் யாரும் சீண்ட மாட்டார்கள். அப்போது அந்த மாவட்டத்தில் பத்தாயிரம் பேர் உறுப்பினர், இருபதாயிரம் பேர் டெக்னிக்கலாக ரெக்கார்டு வச்சுருக்காருன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்போ அந்த பதினாலாயிரம் இருபதாயிரம் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க உறுப்பினர்கள். அந்த பதினாலாயிரம் உறுப்பினர்கள் எங்கேயோ போனார்கள், வெறும் நாலாயிரம் தான் இருக்குது, பதினாறாயிரம் பேர் விலை போய்விட்டார்களா? பெரிய சண்டை வரும், பெரிய பிரச்சனை வரும். போட்டியிடாமல் இருப்பது தான் விஜய்க்கு அழகு, விஜயோடைய திட்டம் அதுதான். ஸோ அதனால் இந்த எல்லா கட்சி நகர்வுகளோட ஆளுங்கட்சிக்கு சாதகமான இடைத்தேர்தல், அது ஒன்றும் புதுசே கிடையாது. மீண்டும் ஒரு இரநூறு கோடி, மீண்டும் ஒரு மாத காலம் ஒட்டுமொத்த அமைச்சரவையும் ஈரோடு கிழக்கில் முகாமிட்டு நேரத்தை செலவிடுவதை விட இது எப்படியாவது தேர்தல் கமிஷனை இன்னும் பதினாலு மாதங்கள், இன்னும் சொல்லப்போனால் அது ரெண்டு மாதம் கழிச்சா பன்னெண்டு மாதங்கள், இன்னும் பன்னெண்டு மாதங்கள் தேர்தல் நடத்தாமல் இருந்தால் பெரிய பண விரயம் தவிர்க்கப்படும், நேர விரயம் தவிர்க்கப்படும்.
ம்.
இது நாட்டுக்கு நல்லது.
நிறைய விஷயம் பேசிட்டோங்க சார். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களிடம் பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.